அறந்தாங்கியில் பத்திரிகையாளர்களுக்கு CITU சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உலக பத்திரிகையாளர் தினத்தை முன்னிட்டு அறந்தாங்கி பத்திரிகையாளர்களுக்கு இந்திய தொழிற்சங்க மையம் CITU சார்பாக பாராட்டு விழா ரயில்வே பீடர் சாலை CITU அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு CITU இணை ஒருங்கிணைப்பாளர் தங்கராஜ் தலைமை வகித்தார். அறந்தாங்கி செய்தியாளர்கள் தந்தி டிவி நிருபர் கணேஷ் பாபு, சன் நியூஸ் செய்தியாளர் செந்தில்குமார், தினமலர் செய்தியாளர் ஹரிஹரன், தமிழன் டிவி மற்றும் ATQ news Anand, Dinakaran செய்தியாளர் வெங்கடேசன், கலைஞர் டிவி செய்தியாளர் தர்மராஜா, நியூஸ் 18 செய்தியாளர் ராஜசேகரன், ராஜ் நியூஸ் செய்தியாளர் AR Ilaiyaraaja, Dinathanthi நிருபர் செல்வகுமார், மக்கள் குரல் செய்தியாளர் நாகராஜன், மூன் டிவி செய்தியாளர் மாரிமுத்து, தீக்கதிர் செய்தியாளர் துரை பாலகிருஷ்ணன் ஆகியோருக்கு வட்டாட்சியர் திருநாவுக்கரசு, வர்த்தக சங்க தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை, நகர்மன்ற தலைவர் இரா ஆனந்த், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கவிஞர் கவிவர்மன் ஆகியோர் நினைவு பரிசு வழங்கி சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்தினார்கள். நிறைவாக CITU Aranthangi ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் கர்ணா நன்றி கூறினார்.
சொன்னது போல இன்றைக்கு உலக பத்திரிகையாளர் தினத்தை முன்னிட்டு இந்த ஆண்டு முழுவதும் கொண்டாடிக்கலாம் அப்படிங்கிற வகையில தான் இது நாளெல்லாம் பார்க்கல. அன்னைக்கே பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. புதுக்கோட்டையில் ஒரு நாள் பண்ணணும், அது நம்ம தான் கலந்துக்கிட்டோம். அப்போ அங்கே நடத்தும் போது பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சி. அறந்தாங்கிலே நம்மளுடைய நிருபர்களை கூப்பிட்டு நம்மளுடைய சகோதரர்களை கூப்பிட்டு இப்படி பண்ணணும் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அப்புறம் தான் கவிவர்மன் தோழர், கட்சி தோழர் கேட்டாங்க. இது ஒரு தொழிலாளர்கள் அமைப்பிலேருந்து பண்ணால் அது ஒரு பொருத்தமாக இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அதுக்கு கூப்பிட்டோம். அந்த அடிப்படையில் தான் அந்த சீட்டை போட்டு எங்களால் முடிஞ்ச இது. மற்ற ஆட்கள் யாரும் பண்ணியிருப்பாங்க என்னன்னு தெரியலை. நமக்கு தோணுச்சு மனசார எல்லா இடத்துலையுமே கூப்பிட்ட இடத்துல வந்து நிற்கிறீங்க, நீங்கள் அனுப்புகிற செய்தி சில செய்தி வரும், சில செய்தி வராது, அது நீங்கள் அதுக்கு பொறுப்பு இல்லை. இருந்தாலும் அவங்க பொறுப்பில் அந்த பொறுப்பான பண்ண அடிப்படையில் இருந்தாலும் மனதார அன்போட எல்லாரையும் வர சொல்லி இதை பாராட்டணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் இந்த உலக தினத்தில். அந்த அடிப்படையில் தான் இப்போ நம்ம எல்லாரும் கூப்பிட்டுருக்கோம். இதுக்கு தாஸ்தாரையும் நம்மளுடைய நகர்மன்ற தலைவரையும் வர்த்தக சங்க தலைவர் ஆடிட்டர் தங்கத்துரை அவர்களையும் நம்ம ஏன் கூப்பிட்டோம்னா, இவர் எப்போதுமே நிருபரோடையும் மக்களோடையுமே நெருக்கமாக இருக்கார்.
அந்த அடிப்படையில் இவரை நம்ம கொண்டாடுறோம். இதே மாதிரி தான் நகர்மன்ற தலைவரும் 27 வார்டு பிரச்சனைகள், போக்குவரத்து, அந்த கவுன்சிலர் அப்படி சலசலப்பா அப்படியே மக்களோடய இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் நகர்மன்ற தலைவரை சூஸ் பண்ணோம். அதே மாதிரி தான் வட்டாட்சியாளர் ஏழை எளிய மக்களுக்கு, மற்ற ஆளுகளுக்கு எப்படியோ ஏழை எளிய மக்களுக்காண்டி நம்ம சொல்ற பிரச்சனையை ரெண்டு மந்திரிகளுக்கு இடையில அவரெல்லாம் இருந்து இப்படி சமாளிச்சு ஒரு பண்ணிட்டு இருக்காரு. நம்மளாம் கூடுதலா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொன்னோம்னா அதுல அதுக்கு செவி கொடுத்து ஏழைகளுக்காண்டி செய்கிறாரு. மற்ற ஆளுகளுக்கு எப்படி என்னெல்லாம் எனக்கு தெரியாது. நம்மள்கிட்ட வர்ற விஷயத்துக்கு நியாயமான விஷயத்துக்கு சொல்லும்போது கவிஞரும் எழுத்தாளருமான கட்சியின் மாவட்ட செயலாளர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். பல்வேறு போராட்டங்கள் போக்குவரத்து எக்கச்சக்கமாக பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் வேற ஆளுக்கு இடம் கொடுத்துட்டு இப்போ மாநில குழு அந்த பொறுப்பையும் தட்டி கழிச்சிட்டு உடம்பு சரியில்லை வேண்டாம் நம்ம மாவட்டத்திலே பார்ப்போம் அப்படின்னு ஒரு எழுத்தாளராக கவிஞராக இருக்காரு. அவர் இப்போ நிறுவனர் இருக்காரு. வாழ்த்தி பேசுவார்.
பேர் 20 பேர் இருக்கிற கூட்டமாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான கூட்டம். மக்களுடைய பிரச்சனைகளை, நாங்கள் பண்ணுற போராட்டத்தை, மக்களுக்கான கோரிக்கைகளை எடுத்துகிட்டு போகிற முக்கியமான பணியை செய்கிறவங்க நீங்கள். ஊடகம் தான் வந்து நாட்டினுடைய 5 தூண்களில் மிக முக்கியமான தூண் பத்திரிகையாளர்கள், பத்திரிகை துறை, ஊடகத்துறை. அந்த அடிப்படையில் உங்களுடைய பாராட்டு விழா நடத்துகிறத அதை அந்த நடத்தணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்த தோழர் தலைமையேற்றிருக்கிற தோழர் மாவட்ட குழு உறுப்பினர் இணை ஒருங்கிணைப்பாளர் சிஐடியுடைய தோழர் தங்கராஜ் அவர்களே, பாராட்டு பெறுபவர்கள் தந்தி டிவியினுடைய செய்தியாளர் அருமை தோழர் ஜி கணேஷ் பாபு அவர்களே, சன் டிவியினுடைய அருமை தம்பி ஆர் செந்தில்குமார் அவர்களே, தினமலர் ரிப்போர்ட்டர் அருமை தோழர் ஜி ஹரிஹரன் அவர்களே, தினகரன் ரிப்போர்ட்டர் அருமை தோழர் ஜி வெங்கடேசன் அவர்களே, மாலை முரசு டிவியினுடைய ரிப்போர்ட்டர் சி காஸ்டா அவர்களே, தினத்தந்தியினுடைய ரிப்போர்ட்டர் மாப்பிள்ளை வி செல்வகுமார் அவர்களே, மூன் டிவி தோழர் மாரிமுத்து அவர்களே, கேப்டன் டிவி என் தர்மராஜா அவர்களே, நியூஸ் 18 சேனலுடைய டிவியினுடைய தா ஆனந்த் அவர்களே, ராஜ் நியூஸ் டிவியுடைய AR Ilaiyaraaja அவர்களே, மக்கள் குரல் மூத்த பத்திரிகையாளர் தோழர் என் நாகராஜன் அவர்களே, வி துரை தீக்கருடைய செய்தியாளரும் தீக்கருடைய ஒரு மாவட்டம் மட்டுமல்ல மாநிலம் பூராவும் அறிந்த தோழர் துரை என்கின்ற துரை பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டு வர்த்தக சங்கத்தினுடைய தலைவராக ஆனவுடன் ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமானவராக, இந்த மக்கள் சேவையாற்றுகிறவராக, தொடர்ந்து பல ஏழை எளிய மக்களுக்கு நிவாரண உதவிகளை பெற்றுத்தரக்கூடியவராகவும், ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உணர்ந்தவருமாக, ஏன்னா உங்க அப்பா வந்து எங்கள் கட்சியினுடைய மூத்த தோழர், அப்படிப்பட்ட இடதுசாரி பின்புலத்தில் உள்ள அருமை ஆடிட்டர் வர்த்தக சங்க தலைவர் தோழர் வே தங்கத்துரை அவர்களே, நகர்மன்ற தலைவர் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற மாவட்ட குழு உறுப்பினர் கே கருப்பையா அவர்களே, அலாவுதீன் அவர்களே, கட்சியினுடைய ஒன்றிய செயலாளரும் இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிற தோழர் எம் நாராயணமூர்த்தி அவர்களே, மக்களுடைய பிரச்சனைகளில் போராட்ட குரல் கொடுத்துக் கொண்டிருக்கும் பல்வேறு காலங்களிலும் இப்போதும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற தோழர் ஆர் கருணா CITU ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உழைக்கிறீங்க சார்லாம் பார்த்தீங்கன்னா நாகராஜன் சார்லாம் நான் சின்ன பிள்ளையில இருந்து பார்த்துக்கிட்டே சைக்கிளில் போவார். இப்போ வண்டி தான் மாறி இருக்கே தவிர வாழ்க்கை மாறலை. அப்படி வந்து வாழ்வாதாரம் வந்து உயரவே இல்லை. பத்திரிகையாளர்களுக்கு என்று பல்வேறு சலுகைகளை அரசாங்கம் முன்னாடி அறிவிச்சு, குடியிருப்பு, வீட்டு குடியிருப்பு, இப்படி பல்வேறு அறிவிப்புகளை செஞ்சாங்க. பல நகரங்கள்ல அது நடைமுறைக்கு வந்திருக்கு. சென்னை மாதிரி பெருநகரங்கள், மதுரை மாதிரி நகரங்கள், கோவை போன்ற பெருநகரங்கள் எல்லாம் அது நடைமுறைக்கு வந்திருக்கு. ஆனா புதுக்கோட்டை மாதிரி அறந்தாங்கி மாதிரியான பகுதிகளில் நிருபர்களுக்கென்று அரசு ஏற்படுத்தின சலுகைகள் எதுவுமே வந்து நிறைவேற்றப்படலை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டத்துல நீங்க உங்களை வச்சுக்கிட்டு பேச வேண்டியது, நிச்சயமாக அறந்தாங்கியில் இருக்கிற அனைத்து நிருபர்களுக்கும் குடிமனையோடு வீடு ஏற்பாடு பண்ணி தரணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாகவும் கோரிக்கை வைக்கிறோம். நிச்சயமாக அதை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். பிஆர்ஓட்ட பேசுவோம், கலெக்டர்கிட்ட பேசுவோம். இதை இன்னைக்கு ஒரு தீர்மானமாக நாம் நிறைவேற்றலாம். அது மட்டுமல்லாமல் ஒரு பிரஸ் கிளப்புக்கு என்று ஒரு இடம் இல்லை. இது அறந்தாங்கில நீங்க வந்து கூடி ஒரு இடத்துல உட்காந்து எல்லாரும் பேசணும், எல்லா நிருபர்களும் ஒரு இடத்துல சந்திச்சு உட்காரணும், ஒரு குறிப்பு எடுக்கணும், ஒரு செய்தி தயாரிக்கணும்னா நகரத்துக்குள்ள எங்கேயுமே ஒரு இடம் இல்லை. அதனால நகர்மன்ற தலைவர்கிட்ட பேசி நகராட்சி மூலமாக பிரஸ் கிளப்பிற்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி தரணுங்கிற கோரிக்கையை நம்ம இந்த நேரத்துல வைப்போம். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் கூடி ஒரு இடத்துல உட்கார்ந்து எழுதுறது, விவாதிக்கிறது, செய்தி தயார் பண்றது, அதுக்கான ஒரு பிரஸ் கிளப் இடத்தை, ஒரு பொதுவான ஒரு சங்கத்தை உங்களுக்கு உருவாக்கி தர்ற வேலையை நாங்கள் நிச்சயமா செய்வோம்னு இந்த இடத்துல உறுதி கூறுறேன். தொடர்ந்து உங்களுடைய உழைப்பும் எங்களுக்கு கொடுக்கிற ஆதரவும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மக்கள் செய்தியாக பிரபலப்படுத்துவதும் நீங்கள் தொடர்ந்து செய்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்து உங்கள் பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
எல்லாரும்
யார் எடுக்கிறது? சீட்டை கரெக்டாக இருந்து வந்து
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கொண்டாடி கொண்டிருக்கும் இந்திய தொழிற்சங்கத்துக்கு பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வந்து இந்த விழாவை எடுக்கணும்னு நினைச்சதே ஒரு பெரிய விஷயம். இதுதான் முதல் தடவை, இதுதான் முதல் தடவையாக எடுத்திருக்காங்க. பத்திரிகையால் பாராட்டணும் அப்படின்னு சொன்னால் வெறும் வாயால் பாராட்ட முடியாது, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஜேர்னலிஸ்ட் கார்த்திகை செல்வம் அவர் ஒரு பேட்டி எடுத்தாங்க எங்கள் ரோட்டரி கிளப்லேருந்து. அவர் சொன்ன பதில், நீங்கள் பத்திரிகையாளர் ஜேர்னலிஸ்ட், நீங்கள் வந்து ஒரு செய்தியை வந்து கரெக்டாக போடுவீங்களா? எது யார் இருந்தாலும் அரசியல்வாதிகள் எந்த குறுக்கீடுகள் இருந்தாலும் பயப்படாமல் உங்களால் போட முடியுமா? அந்த மாதிரியா இருந்த நிகழ்வுகள்லாம் இப்போ மாறிடுச்சே, என்ன காரணம்? ஒவ்வொருத்தரும் டிஆர்பி அப்படிங்கிற ஒரு சேனல்லே போயிட்டு இருக்கே அப்படின்னு கொஸ்டின் கேட்கும்போது அவர் சொன்ன பதில் என்னன்னா, 10 ஊடகத்துறை தான் இருக்குது. அந்த 10 ஊடகத்துறை செய்தி துறையில் இப்போ நிறைய யூடியூப் வந்துருச்சு, வாட்ஸ்அப் வந்துருச்சு, ஏகப்பட்ட செய்திகள் அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இதில் நாங்கள் போட்டி போடணும். ஒரு பிஸ்னஸ் மேன்னா நாங்கள் முதல்ல எங்களை கையிலேருந்து பணத்தை போட்டுட்டு இருக்கிறதுக்காக உட்காந்துருக்கல, அந்த மாதிரியெல்லாம் வாழ்வாதாரம் இல்லை. எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில நாங்கள் இருக்கோம். அதுக்காக செய்தியாளர்கள் செய்தியை போட மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கண்டிப்பாக மக்களுக்கு தேவையான செய்திகளை நாங்கள் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். நான் இன்னைக்கு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா ஏகப்பட்ட தொழில் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, நான் அதில் போயிருப்பேன். நான் படித்த காலத்துலேருந்து மக்களுக்கு பயனுள்ள செய்திகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய வாழ்வாதாரத்தையே நான் இழந்துட்டு போய் செய்திகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நாங்கள் ஒரு பாலமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தான் உங்களையும் நாங்கள் பார்க்குறோம். வாழ்வாதாரத்தையும் நிச்சயமா சொன்ன மாதிரி வாழ்வாதாரத்தையும் இழந்து நீங்கள் ஒரு செய்தியை மக்களுக்கு கொண்டு செல்லும் போது அதில் நிறைகள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல உங்களால் அந்த பணிகள் செய்யப்படுகிறது, ஒரு அரசாங்கத்தின் கவனத்திற்கு அந்த செய்திகள் கொண்டு செல்லப்படுகிறது என்கிறதுல நிச்சயமா உண்மையா பாராட்டணும். அனைவருக்கும் உண்மையான பாராட்டுகள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். தோழர் சொன்னாரு ரவிவர்மன் வந்து பத்திரிகையாளர்கள் பிரஸ் கிளப்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது அவங்களுக்குள்ளே ஒரு ஈகோவில் அந்த கிளப்பு வந்து ரன் ஆகாம அப்படியே போயிருச்சு. அதன் மூலமா ஒரு ஸ்டெப்பு எடுத்து நம்ம இப்போ ரோட்டரி கிளப்ல பிரசிடண்டாக இருக்கோம். கலெக்டர் மேடத்துக்கிட்டே அப்ளிகேஷன்லாம் மூவ் பண்ணி இடமும் 5 சென்ட் இடமும் தேர்வானது. அதுக்கப்புறம் அந்த தொய்வு நிலையில இருக்கு. அது என்ன காரணம்னு தெரியல. அது தூசி தட்டி எடுக்கப்படும். நாங்கள் வர்த்தக சங்கம் மூலமாகவே போய் நாங்கள் ரிக்வெஸ்ட் வைக்கிறோம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு. அது என்னங்கிறத பார்த்து நம்ம அந்த இட ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. அது எல்லாருக்கும் முறையாக கிடைக்கிற அளவுக்கு நம்ம ஒரு தோழர்கள் 2 பேரும் கூட இருந்தால் போதும், நமக்கு பெரிய பலம். கண்டிப்பாக அது நிறைவேற்றப்படும். அனைவருக்கும் வந்து இலவச வீட்டுமனை வாங்கும் அந்த விஷயம் வந்து பெண்டிங்கில் கிடக்கு. எல்லாம் சேங்ஷன் ஆனதை பெண்டிங்கில் கிடக்கு. நமக்கு அதிகாரப்பூர்வமாக பட்டா போட்டு தரணும், அவ்வளவுதான். இடம் தேர்வு செஞ்சு அளந்தெல்லாம் கொண்டு போயிட்டாங்க.
அதை நிச்சயமா நம்ம வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதை நிறைவேற்றி பத்திரிகையாளர்களுக்கும் வீட்டு மனை வாங்குவதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புல வந்து அனைவரும் வழங்கிய தோழர் தங்கராஜ் அவர்களுக்கும் முன்னாள் மாவட்ட செயலாளர் கவிஞர் அவர்களுக்கும் நமது நிருபர் துறை அவர்களுக்கும் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் கருணா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கம்யூனிசம் ஒரு தவறான நோக்கத்தோட பார்க்குறாங்க. பல பேருக்கு புரியலை அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அவங்க போராட்டம் பண்ணலைன்னா எந்த செயலுமே இப்பெல்லாம் நடக்காது. அவங்களுக்கு பயந்துக்கிட்டே ஒரு அதிகாரிகள், நிறைய அதிகாரிகள் இருக்காங்க. ஏதாவது தவறுதலாக நடந்தால் உடனே நம்ம ஆஃபீஸ்க்கு முன்னாடியே மைக்கை பிடிச்சிட்டு கோஷம் போட்டுருவாங்க போது அது ஒரு பெரிய அளவில் எடுத்து செல்லப்படுகிறது. அவர்களுடைய போராட்டங்கள் வந்து 100க்கு ஒரு 90% வந்து அங்கீகரிக்கக்கூடிய தேவையான போராட்டமாகத்தான் இருக்கும். இந்த நேரத்தில் அந்த தோழர்கள் அனைவரையும் வந்து மனதார பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
அன்று கம்யூனிஸ்ட்ல ஒரு தங்கராஜ் ஆகட்டும், ராஜேந்திரன் ஆகட்டும், அன்றைய காலத்துல குடுகுடு போராட்டம், கிடுகிடு போராட்டம், எருமைக்கு கொண்டு போய் நாங்கள் போராட்டம் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அந்த இன்னைக்கு ஆஸ்பத்திரி இவ்வளவு தூரம் இருக்குன்னா அதுக்கு காரணம் தங்கராஜ், ராஜேந்திரன் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் தோழர்கள். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் அவ்வளவு இது பண்ண ஒவ்வொன்றுக்கும் எதுக்கு எடுத்தாலும் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நாத்து நடுற போராட்டம், பஸ் ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டா அந்த சாலைகள் சரியா இல்லைன்னா இவங்க போராட்டம் இல்லைன்னா இல்லை. அந்த பஸ்ஸு ஒரு பஸ் ஓட்ட பஸ்ஸா இருக்கா, பஸ்ல போய் கொடையை பிடிச்சிக்கிட்டு போராட்டம். அந்த மாதிரி எல்லா தோழர்களும் கவிவர்மன்லாம் வந்து நிறைய பேர்ட்ட போராடி இருக்கான், சண்டை போட்டு கெட்ட பேரை வாங்கியிருக்காப்புல கவிவர்மன். அப்படிங்கிற அளவுல செய்தி இந்த அளவுக்கு நம்மளை எல்லாரும் இருந்தும் எத்தனை பேருக்கு நாங்கள் செய்திகள் போட்டும், ஆனால் எல்லோரும் எங்களை மறந்து விட்டார்கள். தோழர்கள் எங்களை, ஆனால் தோழர்கள்ங்கிறதுக்கு என்ன அர்த்தங்கிறது தான். தோழரேன்னு சொல்லிட்டு அவன் நாடி நரம்பு துடிக்குங்கிற மாதிரி எல்லாரும் இன்னைக்கு தோழராக இருந்து இந்த விழாவை கொண்டாடுறோம். அதுக்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
எல்லாரும் வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் முயற்சி எடுத்து வந்ததுக்கு. தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், திக நான் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிங்கிறது ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 1992 84லேருந்து அந்த கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கேன். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செய்திகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போட்டு எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. மக்கள் குரல் நிறுவ அண்ணன் மூத்தவர் பத்திரிகை மூத்தவர் நாகராஜன் அவருக்கு சாலை அணிவித்து செய்தி.
நாகராஜ். இங்க பாருங்க. ம். இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஆ. இங்க பாருங்க. ஆ. தங்கராசன் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க.
அண்ணா
சரி, உட்காரு.
இங்க பாருங்க. அப்படியே எங்க பாருங்க.
சரி சரி.
சூப்பர். அடுத்து வந்துட்டாங்க.
ஓகே ஓகேவா? எல்லாருக்கும் தெளிவா.
பாலகிருஷ்ணன் என்ற துறை 5 மணிக்கு வீட்டுக்கு பத்திரிக்கை வந்தது.
உண்மையான வேலையில்
ஆமா, நம்ம எந்திரிக்கிற மாதிரி இல்லை பேப்பர் வந்து
அங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க,
திட்டமிட்டால இந்த விழாவை சிறப்பு உதவியா இருந்தவர்.
ஃபுல்லாவே அவர் தான் ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நாங்க நினைச்சோம் அவர் செஞ்சு.
இங்க பாருப்பா தம்பி, இங்க பாரு.
ஆடிட்டர் அவர்களுக்கு நம்மளுடைய கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் கே. தங்கராஜ் கொடுக்குறேன்.
தினமணி கார்த்தியன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போறப்ப ஏகப்பட்ட நெருக்கடியில அந்த குடும்பத்தை ஏதோ ஒரு சமாளிச்சா கூட பத்திரிகை சார்பாக அவர்கிட்ட ஒரு பெரிய பின்புலம், அவர் பாதுகாப்பு, பணி பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால சிரமத்தை சந்திக்கக்கூடிய சூழல். அதான் நம்ம விளக்கி பேசினார் பத்திரிகையாளர் தோழர். அது மாதிரி பத்திரிகைக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பணி பாதுகாப்பு வேணும். அவங்க தங்குறது கூட ஒரு சொந்தமான வீடு கட்டணும் ஏற்பாடு இருந்துச்சு. அது காலகட்டத்தில் அந்த கோரிக்கைகள் வந்து நிறைவேறாமல் போயிடுச்சு. அது தொடர்ச்சியாக அதை நம்ம வற்புறுத்தணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அந்த பணிங்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா நடுநிலையா உண்மை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த செய்தியை விரிவாக போடுறது அதை அப்சர்வேஷன் பண்ணணும் முதல்ல. ஏன்னா அணைக்கட்டில் ஆக்கிரமிச்சவன் போன் அடிப்பான், ஆக்கிரமிப்பை எடுக்க சொல்லி மனு போட்டவனு போன் அடிப்பான். ரெண்டு பேரும் போன் போட்டு நீ ஏன் செய்தி எப்படி செய்தி போட்டு பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்குது. அதுல எது உண்மை, யார் பக்கம் நீதி இருக்குது, உண்மை எது அப்படிங்கிறத கண்டறிந்து அதை போடுறதுங்கிறது நடுநிலையான பத்திரிகையாளரோட ஒரு மகத்தான கடமையாக தான் பார்க்குறேன். அந்த வகையில குடும்ப சிரமங்களையும் அதே மாதிரி வெளியில வரக்கூடிய சிரமங்களையும் அந்த செய்தியை ஏண்டா போட்டேன்னு மிரட்டக்கூடிய ஏற்பாடெல்லாம் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன். நான் போன போட்டு சிவப்பு நாடால வேலை செய்யக்கூடிய செல்வானந்துக்கு வந்த மிரட்டல் எல்லாம் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இப்போ பத்திரிகை தொழில் இல்லைன்னா கூட நம்ம அந்த தினத்தந்தி செந்தில் அவருக்கும் நெருக்கடி வந்திருக்கு. அதே போல சன் டிவி நிருபருக்கும் எல்லாருக்கும் வந்திருக்கும். நான் தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் பதிவு பண்றேன். இந்த மாதிரி மிரட்டல்கள், அதான் இந்த மாதிரி மிரட்டல்கள், அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக, நீதியை நிலைநாட்டுவதற்காக உண்மையை அச்சமில்லாமல் வெளியில கொண்டு வரக்கூடிய பத்திரிகையாளருடைய மகத்தான பணியை மறுபடியும் நான் பாராட்டு மகிழ்கிறேன்.
நானே அனுபவிச்சிருக்கேன்.
அந்த அடிப்படையில் இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்த தோழர் தங்கராஜ் தோழர், அதே மாதிரி தோழர் நாராயணன் தோழர், ரெண்டு பேருமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சில வேலைகள் உனக்கு இருக்குது, சம்பந்தமாக நான் வந்து கலந்து கொள்ள, அது ஊருக்கு போனதுனால வர முடியல. இதில் இப்படி ஒரு அருமையான ஏற்பாட்டினை செஞ்சதில் மிகப்பெரிய பாராட்டும் நன்றியும் தோழர் தங்கராஜ் அவர்களுக்கும் தோழர் நாராயணன் அவர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வகையில் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த அருமை அண்ணன் வர்த்தக சங்கத்துடைய தலைவர் தங்கதுரை அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழாவிலே துவக்க உரையாற்றிய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அன்புக்குரிய தோழர் கவிவர்மன் அவர்களுக்கும், இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட குழு தோழர் தென்றல் கருப்பையா அவர்களுக்கும், அதே போல விழாவிலே கலந்து கொண்ட நகரத்தினுடைய செயலாளர் வக்கீல் அலாவுதீன் அவர்களுக்கும், ஏனைய பத்திரிகை நண்பர்களுக்கும் எப்பொழுதும் நாங்கள் வந்து உங்கள் பக்கம் உறுதுணையாக இருப்போம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கம்யூனிஸ்டுகள் உங்கள் பக்கம் இருப்போங்கிறதை தெரிவித்துக்கிட்டு நன்றியை கூறி முடிக்கிறேன்.
போன்ல சொன்னாங்க, திடீர்னு உன் போட்டோவை கொடு அப்படின்னாரு. எதுக்கு இவர் போட்டோ கேட்குற? எனக்கு பயம் வந்துருச்சு. குண்டக்க முண்டக்க என்கிட்ட போட்டு ஏற்கனவே வந்து எல்லா விஷயத்துக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குண்ணா நான் இப்ப கேட்குறேன், கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னாரு. எப்ப பார்த்தாலும் இது எதையுமே சொல்ல மாட்டாரு. நம்ம சொன்னோம்னா அவருக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். எதுக்குண்ணே அப்படின்னே, அட இது கொடுங்க அப்படின்னு சொல்லி கடைசியில கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு 2 நாள் கழிச்சு எதுக்குண்ணே அப்படின்னு கேட்டாரு. விவரத்தை சொன்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் டெய்லி வந்து சாயங்காலம் தங்கராசன் பார்ப்பேன், அப்புறம் நாராயணமூர்த்தி அண்ணனை பார்ப்பேன். ஆனா இவங்க கவி அண்ணனை தான் பார்க்க முடியாது. அவர் இடையில கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமா இருந்ததுனால பார்க்க முடியல. வழக்கம் போல கருணா வந்து எப்ப பார்த்தாலும் நைட்டு தான் பொண்ணு அடிப்பான். அது எங்கண்ணே இருக்கேன் வந்து கேட்பான். நைட்டு அப்பதான் வீட்டுக்கு அப்பதான் போய், டேய் இப்ப வீட்டுக்கு வரேன்னா சாப்பிடல அப்படின்னேன். உனக்கு சாப்பாடு முக்கியமா இப்ப ஜிஹெச்சுக்கு வா அப்படிம்பா. எடுத்த உடனே வாந்தான் சொல்லுவான், என்ன மேட்டரே சொல்ல மாட்டான். அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ இவன் தூங்க விட மாட்டானே நைட்டுன்னு மறுபடியும் போயிருவேன். மற்ற நண்பர்களும் பக்கத்துல பக்கத்துல வெளியூர் போயிருவாங்க. நான் ஒருத்தன் தான் டவுன்ல இருக்கேன், நான் மாட்டிக்குவேன். அது மாதிரி நிறைய செய்திகள் எடுக்கிறப்ப சில செய்தி வந்து சூடா இருக்கும், சில செய்தி வந்து கம்மியா இருக்கும். நம்மளை தான் கேள்வி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் பேப்பர்ல வந்துருச்சா, என்ன வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. சம்மந்தமே இல்லாம அதுல ஒரு பேர் போயிருக்கும், அந்த பேரு போடலையே அப்படின்ட்டு ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு செய்தி எடுத்துக்கிட்டா அதுல 10 பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். அதையெல்லாம் மறந்து எங்களையும் நீங்க வந்து மறக்காம கூப்பிட்டு விழா எடுத்ததுக்கு தோழர்களுக்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி. கவி அவர்கள்ட்ட சொன்னேன், வரப்பே நான் சொன்னேன், தலைவா இந்த இது மாதிரி ஒரு 2-3 விஷயங்களை ஞாபகப்படுத்த என்ன ஆனந்து இதை நீங்க முதவே சொல்லிருக்கலாமே, இல்ல இந்த நிகழ்வுல ஞாபகப்படுத்தணுங்கிறக்காக சொன்னேன். அவங்களும் முயற்சி எடுத்து அந்த வேலையெல்லாம் பண்ணி தரேன் சொல்லியிருக்காங்க. தோழர்களுக்கும் எல்லா அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி கொரோனா காலகட்டத்துல சார் தங்கதுரை சார் எல்லா இதுக்கும் பொதுவாக பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பத்திரிகையாளர்களுக்கும் தனியா ஒரு அதுக்கு ஒரு இது பண்ணி நிறைய அது மாதிரி ஒண்ணு ஒன்னா பரவாயில்ல நிறைய செஞ்சிருக்காப்புல, இன்னும் செஞ்சுக்கிட்டு இருப்பாப்புல, என்ன சொன்னாலும் செய்வாப்புல.
தனி நாள் இருக்கு.
அதே மாதிரி பல்வேறு விஷயங்களையும் முன்னெடுத்திருக்காப்புல. நம்ம அவருக்கு ஆதரவு கொடுப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
போட்டோ எடுத்துக்கலாம் வாங்க.
நண்பர்களே, இன்னொரு.